என் இனிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஈசனும் உமையம்மையும் காதல் கொண்ட ஒரு நகரம். மண் சுமந்த கடவுளாகிய சிவபெருமான் இந்நகரில் ஒன்றல்ல இரண்டல்ல தன்னுடைய அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களை நிகழ்த்தியுள்ளார். வேறு எந்த ஊரிலும் பெண் தெய்வத்திற்கு முடிசூடி திக்விஜயம் செய்யும் வழக்கம் கிடையாது. ஆனால் இந்த ஒரு ஊரில் பெண்ணிற்கே முதல் மரியாதை, அவளாட்சியே அங்கு அரசாட்சி. அன்னை ஆதிசக்தியே பூலோகம் இறங்கி வந்து ஆட்சி புரிந்த ஒரு நகரம். ஈசனின் ஆணைக்கு இணங்கி ஆறுமுகனே அவதாரம் எடுத்து பிறந்த ஒரு ஊர். மதுரா நகர், தென்மதுராபுரி, கூடல் நகர், முக்கூடல் நகரம், பாண்டிய மாநகர், மல்லிகை மாநகர், மல்லி நகரம், வைகை நகரம், நான்மாடக்கூடல், திரு ஆலவாய், சுந்தரேசபுரி, மீனாட்சி நகரம், தூங்கா நகரம் என இப்படி பல சிறப்புகளை கொண்ட ஒரே மாநகரம் மாமதுரை. எல்லாருக்கும் ஐப்பசி மாதத்துலதான் தீபாவளி வரும். ஆனால் மதுரை வாசிகளுக்கு சித்திரையிலும் ஒரு தீபாவளி வரும். அதுதான் அண்ணன் கள்ளழகருக்கும் தங்கை மீனாட்சிக்கும் பூலோகமே ஒன்று கூடி நடத்தும் சித்திரை பெருந்திருவிழா. இந்த வீடியோல மதுரை சித்திரை திருவிழாவின் சிறப்புகளையும் மதுரையின் வரலாற்றையும் மதுரை மாநகரம் பிறந்த கதை என்ன, சைவ தெய்வமான மீனாட்சி கல்யாணத்திற்கும் வைணவ தெய்வமான அழகர் ஊர்வலத்திற்கும் என்ன தொடர்பு, அழகர் கோவிலிலிருந்து கள்ளர் வேடமேற்று மதுரை வருவது ஏன், தல்லாக்குளம் வரை கள்ளழகர் வேடத்தில் வந்தவர் அங்கு மீண்டும் அழகராக மாறுவது ஏன், அழகர் கோவிலிலிருந்து இருபது கிலோமீட்டர் தூரம் ஊர்வலமாக மதுரை வரும் அழகர் தன் தங்கை மீனாட்சி கோவிலுக்கு மட்டும் செல்லாதது ஏன், ஆற்றில் இறங்குவதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்னர் நடக்கும் கல்யாணத்திற்கு ஏன் அழகர் வரவில்லை, தல்லாக்குளம் வரை வந்துவிட்டு ஆற்றை கடந்து மதுரைக்குள் நுழையாமலேயே திரும்பி விடுவது ஏன், வண்டியூரில் உள்ள பெருமாள் கோவிலில் தங்கும் அழகர் துலுக்க நாச்சியார் வீட்டுக்கு போறதா சொல்றாங்களே அது என்ன? மதுரை சித்திரை பெருந்திருவிழா பற்றிய பல கேள்விகளுக்கும் கள்ளழகர் பற்றிய மர்மத்திற்கும் இந்த ஒரு வீடியோ மூலமா நீங்க பதில் தெரிஞ்சுக்கலாம். ஸ்கிப் பண்ணாம வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. முதல் முறையா நம்ம சேனல் வீடியோவை பாக்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடிய விரைவில் நம்ம சேனலுக்கு பத்து லட்சம் சப்ஸ்கிரைபர் வர போறாங்க. இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிந்த மதுரை வாசிகள் கூட ஷேர் பண்ணி விரைவில் நம்ம சேனலுக்கு ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர் வர வைங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். முதலில் மதுரை பிறந்த கதை, அதாவது நம் மதுரையின் வரலாறு என்னன்னு பார்க்கலாம். மதுரையின் பழமையான வரலாற்றை கூறும் காவிய மாந்தர்கள் மதுரை என்பது கடம்பவனம் என்னும் ஒரு காட்டுப்பகுதி அப்படின்னு சொல்வாங்க. முன்பொரு காலத்தில் தனஞ்சயன் என்னும் ஒரு வணிகன் இந்த காட்டுப்பகுதியை இரவு நேரத்தில் கடந்து சென்ற போது அங்க உள்ள ஒரு கடம்ப மரத்தின் கீழ் இருந்த ஒரு சுயம்பு லிங்கத்தை விண்ணக தலைவனான தேவேந்திரன் தன்னுடைய தேவர் படையுடன் சேர்ந்து வழிபட்டு மீண்டும் வானுலகம் போறதை பார்த்து அதிசயித்து போயிருக்காரு. உடனே விரைந்து சென்று இந்த செய்திய குலசேகர பாண்டிய அரசன் கிட்ட சொல்லியிருக்காரு.
குலசேகரன் உடனடியாக தனது பரிவாரங்களை அனுப்பி காட்டை திருத்தி சுயம்பு லிங்கத்தை மையமாக்கி கற்கோவில் ஒன்றை எழுப்புவாரு. அப்போது சிவபெருமான் தோன்றி தன்னுடைய ஜடாமுடி கற்றையிலிருந்து அமுதத்துளியை சிந்தியருள அதன் காரணத்தால் அந்த பகுதிக்கு மதுரம் என்னும் பெயர் ஏற்பட்டிருக்கு. மதுரம் என்றால் தமிழில் இனிமை என்று பொருள். அப்பெயரே மருவி மதுரை என்றாகியிருக்கு. மதுரைன்னு சொன்னாலே மீனாட்சியும் கள்ளழகரும் தான் ஞாபகத்துக்கு வருவாங்க. மீனாட்சி அம்மன் கோவில், அழகர் கோவில், இந்த இரண்டு கோவில்களின் ஒருங்கிணைந்த விழாக்கள் தான் சித்திரை திருவிழாவாக நடைபெறுது. மதுரையில் ஆண்டுதோறும் நடைபெறும் சித்திரை திருவிழாவிற்கு திருவிழாக்களின் திருவிழா என்றதொரு மங்காத புகழ்மொழியும் உண்டு. ஒவ்வொரு வருஷமும் தமிழகம் முழுவதிலுமிருந்து பெரும்பாலும் தென் மாவட்டங்களிலிருந்து சுமார் ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் மதுரை சித்திரை திருவிழாவில கலந்துக்கிறாங்க. இதை வெறும் சைவ வைணவ சமயங்களின் விழாவாக நம்ம சுருக்கிட முடியாது. மீனாட்சி கோவில் கொடியேற்றத்தில் துவங்கி அழகர் மீண்டும் மலைக்கு திரும்பும் வரை மொத்தம் பதினாறு நாட்கள் நடக்கும். வைகையாற்றின் தென்கரை முழுவதும் சைவம், வைகையாற்றின் வடகரையில் வைணவ நிகழ்வுகளும் நடைபெறும். மதுரையை தவிர வேறு எந்த ஊரிலும் பெண் தெய்வம் முடிசூடி திக்விஜயம் செய்யும் வழக்கம் கிடையாது. ஆனால் பாண்டியர்களின் குலதெய்வம் என மீனாட்சியை சொல்லும் வகையில் பட்டம் சூடும் அன்று பாண்டியர்களின் குலச்சின்னமான வேப்பம்பூ மாலையை சூடுகிறாள் மீனாட்சி. சைவ வைணவ ஒற்றுமையை பறைசாற்றும் விழாவாக சித்திரை திருவிழா கொண்டாடப்பட்டாலும் ஜாதி மதங்களை கடந்த விழாவாக மாறியிருக்குது. சுந்தரேஸ்வரரையும் மீனாட்சியையும் கள்ளழகரையும் மக்கள் கடவுளாக மட்டும் வணங்காமல் தங்களுடன் வாழும் ஒரு உறவுகளாக எண்ணி மதுரை மக்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க. சைவ தெய்வமான மீனாட்சி கல்யாணத்திற்கும் வைணவ தெய்வமான அழகர் ஊர்வலத்திற்கும் என்ன தொடர்பு அப்படின்னு பார்க்கலாம். மாசி மாதத்தில் நடந்த மீனாட்சி திருக்கல்யாணம் சித்திரைக்கு மாறியிருக்கு. அலங்காநல்லூர் தேனூரில் வைகை ஆற்றங்கரையில் நடந்த விழா மதுரைக்கு வந்திருக்கு. இந்த இரண்டையும் இணைத்தது மன்னர் திருமலை நாயக்கர். சித்திரையில் அழகரை காண மக்கள் பெரு வெள்ளம் என கூடியிருப்பாங்க. மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு அமைத்த தேர்களை இழுக்க ஆட்களை சேர்க்கவும் கால்நடை சந்தைகளை நடத்தவும் மக்கள் கலந்துரையாடவும் மிகப்பெரிய திருவிழாவாக சித்திரை திருவிழாவை மாற்றும் நோக்கத்திலும் மாசியில் அறுவடை காலத்தில் நடந்த தேரோட்டத்திற்கு கூட்டம் இல்லாம போயிருக்கு. திருவிழாக்களை மாற்றக்கூட தனக்கு அதிகாரம் இருப்பதாக காட்டவும் திருமலை நாயக்கர் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி மாசி மாதத்தில் நடந்த மீனாட்சி கல்யாணத்தை சித்திரைக்கு மாற்றியிருக்காரு. கோவிலிலிருந்து மதுரை நோக்கி கிளம்பும் அழகர் ஒரு கையில் வளரித்தடி, மற்றொரு கையில் சாட்டை கம்பு, ஆண்கள் இடுகின்ற ஒரு வகையான கொண்டை, உருமால், காதுகளில் கடுக்கன், காங்கு எனப்படும் கருப்பு புடவைன்னு இப்படி கள்ளர் தோற்றத்தில் வராரு. அழகரின் ஊர்வலம் தல்லாக்குளம் பகுதிக்கு வரும்போது ஒரு முறை பாண்டி முனி அதனை மறித்து கொண்டதாகவும் உடனே அழகர் அவருடைய காவலாளியான பதினெட்டாம் படி கருப்பனை நினைத்ததாகவும் கருப்பன் வந்து பாண்டி முனியை விரட்டிவிட்டு அந்த இடத்திலேயே அமர்ந்து விட்டதாகவும் தல்லாக்குளத்தில் கருப்பசாமி கோவில் ஏற்பட்டதற்கு ஒரு கதையும் கூறப்படுது. மதுரைக்குள்ள ஏன் அழகர் வரதில் தெரியுமா? மதுரை தங்கச்சி பூமி. அழகருக்கு அக்கறையும் மீனாட்சிக்கு இக்கரையும்னு வரையறுக்கப்பட்டிருக்கு. அழகருக்கு எல்லை அவ்வளவுதான் என்னும் புழங்கு மொழிகள் அழகருக்கும் மீனாட்சிக்கும் எல்லைகள் வரையறுக்கப்பட்டன அப்படிங்கிறத உணர்த்துது. அழகருக்கு வைகையாற்றின் தென்கரையில் நகர்ப்பகுதிக்குள் ஒரே ஒரு திருக்கண் உண்டு. யானைக்கல் பகுதியில் திருமலைராயர் படித்துறையை அடுத்து ஐயங்கார் தோப்பு மண்டகப்படி என்னும் திருக்கண் உண்டு. இந்த மண்டகப்படிக்கு அழகர் பல்லக்கு வர்றது கிடையாது. மாறாக வைகையாற்றின் வடகரையில் ஒரு மண்டகப்படியில் அழகரின் பல்லக்கு இருக்க அழகரின் திருவடியாக கருதப்படும் ஜடாரியை மட்டும் ஒரு சிறிய பல்லக்கில் எடுத்து வந்து பூஜை செய்து திரும்பவும் எடுத்துட்டு போவாங்க. அழகர் வர முடியாத காரணத்தால் தான் அவருடைய திருவடியை மட்டும் அங்கு எடுத்துட்டு போறாங்க அப்படிங்கிற எண்ணம் அழகரின் வருகை நகருக்குள் தடுக்கப்பட்டதை உறுதி செய்யுது. துலுக்க நாச்சியார் வீட்டிற்கு அழகர் போவதற்கான காரணம் என்ன தெரியுமா? வண்டியூரில் துலுக்க நாச்சியார் கோவில் கிடையாது. அங்குள்ள பெருமாள் கோவிலில் தான் அழகர் தங்குறாரு. அதையே துலுக்க நாச்சியார் கோவில்னோ. அங்கு பல்லாண்டுகளுக்கு முன்னர் அழகர் தங்கும் இரவில் இஸ்லாமியர்களும் கலந்து கொண்டு வான வேடிக்கைகள் நிகழ்த்தியதாகவும் தான் தகவல்கள் இருக்கு. இஸ்லாமியர்கள் படையெடுப்பின் போது திருவரங்கம் கோவிலில் நடைபெற்ற கொள்ளை சம்பவங்களுக்கு பின்னர் திருமால் ஆணையால் சாந்து நாச்சியார் என்னும் துலுக்க நாச்சியார் அமைக்கப்பட்டிருக்கு. எனவே துலுக்க நாச்சியார் கதை இஸ்லாமிய படையெடுப்பு மற்றும் திருவரங்க கோவில் சிதைவு ஆகியவற்றின் நினைவிலிருந்து உருவாகி இருக்கக்கூடும்னு சொல்லப்பட்டிருக்கு. துலுக்க நாச்சியார் கதை வழியாக தெய்வீக சாயலுடன் ஒரு உறவு முறையை கற்பித்துக் கொண்டு வலிமையான எதிரிகளான இஸ்லாமியர்களின் பகையுணர்ச்சியை தமிழ்நாட்டு வைணவம் மழுங்கச் செய்திருக்கிறது. இதுவே வண்டியூரில் தன் காதலி துலுக்க நாச்சியார் வீட்டில் அழகர் இரவு தங்குவதாக கூறப்படும் கதைக்கு காரணம். அழகர் ஏன் ஆற்றில் இறங்குறார் தெரியுமா? சுதபஸ் என்ற முனிவர் நூபுர கங்கையில் தீர்த்தமாடி பெருமாளை நோக்கி தவம் இருந்திருக்காரு. அந்த சமயத்தில் துர்வாச மகரிஷி தன் பரிவாரங்களோடு அந்த வழியாக வந்திருக்காரு. பெருமாளையே நினைத்து கொண்டிருந்த முனிவர் ரிஷி வந்ததை கவனிக்காமல் இருக்கவே ஆத்திரம் அடைந்த துர்வாசர் மண்டுகோபவ தவளையாக போக கடவது அப்படின்னு சாபமிட்டிருக்காரு. உடனே தவளையாகி போன சுதபஸ் முனிவர் சாப விமோக்ஷனத்திற்கு வழி கேட்ட போது விவேகவதி தீர்த்தக்கரையில், அதாவது வைகை நதிக்கரையில் நீ தவம் செய்து கொண்டிரு, சித்ரா பௌர்ணமிக்கு மறுநாள் அழகர் வந்து உனக்கு சாப விமோக்ஷனம் கொடுப்பார் அப்படின்னு துர்வாசர் சொல்லியிருக்காரு. அதன்படி வைகை கரையில் தவம் செய்து கொண்டிருந்த சுதபஸ் முனிவருக்கு விமோக்ஷனம் கொடுக்கவே அழகர் மதுரைக்கு வந்து போனதா புராணங்கள்ல கூறப்பட்டிருக்கு.
இந்த வீடியோல மதுரை பிறந்த கதையையும் மதுரை சித்திரை பெருந்திருவிழாவின் சிறப்புகளையும் வரலாற்றையும் கள்ளழகர் பற்றிய மர்மங்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனல் சீக்கிரமே ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணணும் நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை மறக்காம உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் கூட ஷேர் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ற உங்க எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.